Hi friends, welcome to my channel. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் ரெகுலராக வரும். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி சிம்பிளாக டக்குன்னு மீன் குழம்பு வைக்க போகிறோங்கிறதா பார்க்க போகிறீங்க. இது வந்து எங்கள் அத்தை தான் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சோம்பு போட்டும் கொஞ்சமாக வந்து பூண்டு போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆறுனதும் அரைச்சிடலாம். இந்த அளவு புளியை வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதை அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து கொஞ்சம் கருத்துறக்கூடாது. அதுக்குள்ளே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து ஊற்றிடணும். கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து ஊற்றிடணும். நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு மீனை வந்து நல்லா கழுவி வச்சுருப்போம்ல, அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடணும். மீன் வேகிறதுக்கு 5 மினிட்ஸ் தான் ஆகும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.